பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நம்மளோட லிமிட்டிங் பிலீவை வந்து ரீஃபேக்டரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இப்போ என்ன முன்னாடி நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, என்னால பேசவே முடியாது, பேச முடியும், எல்லாராலையும் நல்லா அழகா பேச முடியும். பட் ஆனா அந்த லிமிட்டிங் பிலீஃப்னு சொல்ற அந்த தன்மையை வந்து நம்மளா வந்து குறுகிட்டு என்னால இதுக்கு மேல எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருந்துட்டு அடுத்த ஸ்டெப் எதுவுமே எடுத்து வைக்காம, ஸோ அது எல்லாமே வந்துட்டு நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு கேள்வி எழுப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். நிறைய இந்த மாதிரி மாஸ்டர்ஸோட கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அனுபவமும் ஞானமும் கொஞ்சம் கொஞ்சம் மெழுகேற ஆரம்பிக்கும். திக் not ஹேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியட்நாமிஸ் துறவி, அவரும் நிறைய சொற்பொழிவு ஆற்றிட்டே இருப்பாரு. அப்போ வந்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ்ல மைண்ட்ஃபுல்னஸ் நேற்று பார்த்தோம்ல, நம்ம கான்சியஸா எப்படி இருக்கணும், மைண்ட்ஃபுல்லா எப்படி இருக்கணும், அங்க நிறைய நல்லா அழகா போயிட்டு இருந்தது. அவரும் வந்து ஃப்ளோல போயிட்டே இருந்தாரு. அங்க ஒருத்தர் ஒரு வந்து ஒரு கோபமான ஆள் வந்து எழுந்துட்டு, சார் நீங்க சொல்றது எல்லாமே தப்பு, எல்லாரையும் நீங்க தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அற்புதமாக தொடங்க. நம்ம நிஜம்னு நினைக்கிறது எதுவுமே சிலதுதான், எதுவுமே நிஜம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், மீடியாஸ்ல வந்து நிறைய செய்திகள்லாம் வரும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கிட்டு அதை நிஜத்தெல்லாம் மறைச்சிட்டு என்னன்னா என்ன கொடுத்தா வந்து பார்வையாளர்கள் நிறைய வருவாங்க, லைக்ஸ் நிறைய வரும், டிஆர்பி ரேட்ஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களாம் வந்துட்டு ஒரு கட்டுக்கதை, ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு சமர்ப்பிப்பாங்க. ஒரு மேகசின் ஆகட்டும், ஒரு நியூஸ் பேப்பர் ஆகட்டும். பட் ஆனால் ரியாலிட்டி பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உத்து கவனிக்கிறதே இல்லை. அதை பார்த்த உடனே நம்பிடுறோம், ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டானா, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள். அதெல்லாம் வந்து நம்ம உத்து நோக்கி பார்க்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரிதான் இப்போ என்ன மெயின் கான்செப்ட் இதுல அப்படின்னா வந்துட்டு, இந்த நம்ம லைஃப் ஃபுல்லாவே வந்துட்டு இந்த நிழல்கள் நிறைய நம்மளுக்கு வந்து முன்னாடி வர ஆரம்பிக்கும். அதை தான் நம்ம நம்பிட்டு அதோடய நம்ம வாழ்க்கை பயணம் வந்து எடுத்துட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. ஆனா நண்பர்களே, இதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரிலாம், இந்த மாதிரி டைம்ல எதுவும் சாப்பிடக்கூடாது, இல்லை சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அனுபவத்தையே வச்சுட்டு நம்ம வந்து வேற எதுவுமே நம்பாம அந்த அனுபவத்தையே வச்சுட்டு அதையே கண்ணை மூடிட்டு அதையே ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். ஸோ சில இதெல்லாம் நல்லா இருக்கும், அந்த ட்ரெடிஷ்னலா இருக்கும் சில இதெல்லாம். பட் ஆனா சில சில நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு அதை நம்பியே சார்ந்திருப்போம். நம்ம எந்த எக்ஸ்ட்ரா அனுபவத்தையும் சார்ந்து போவே மாட்டோம். ஸோ நேற்று சொன்னதும் என்னதான், நம்மளோட லைஃப் ஃபுல்லா அனுபவமிக்கதா வந்து போகணும். மற்றவங்க சொல்றதை வச்சு இருக்கக்கூடாது. நம்மளும் வந்து அனுபவிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட லைஃப்பை வந்து எடுத்துட்டு போகணும். நம்மளை சுத்தி இருக்கிற அந்த லிமிட்டிங் பிலீஃப், நம்மளோட 5 சூத்ராஸ் ஒன்று, ஒரு 4வது சூத்ரா ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான சூத்திரங்க என்னன்னா, நம்மளோட லிமிட்டிங் பிலீவை வந்து ரீஃபேக்டரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன நினைக்கிறோம்னோ, இப்போ என்ன முன்னாடி நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, என்னால பேசவே முடியாது, பேச முடியும், எல்லாராலையும் நல்லா அழகா பேச முடியும். பட் ஆனா அந்த லிமிட்டிங் பிலீஃப்னு சொல்ற அந்த தன்மையை வந்து நம்மளா வந்து குறுகிட்டு என்னால இதுக்கு மேல எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருந்துட்டு அடுத்த ஸ்டெப்பு எதுவுமே எடுத்து வைக்காம இருக்கும். சில அந்த நிழல்கள்லாம் வந்துட்டு நிறைய அந்த ஊடகங்களுக்குரிய விஷயங்கள், நம்ம ரீல்ஸ்லாம் பார்ப்போம். உடனே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஃபேஸை க்ளோ பண்ணலாம், இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டாதான் வந்து நம்மளுக்கு நிறைய ப்ரோட்டீன்ஸ் நிறைய இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு கேள்வி எழுப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். நிறைய இந்த மாதிரி மாஸ்டர்ஸோட கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அனுபவமும் ஞானமும் கொஞ்சம் கொஞ்சம் மெழுகேற ஆரம்பிக்கும். ஸோ பிளாட்டோ என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை இல்லாம வெளி உலகத்து வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். நம்ம இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்ற எண்ணற்ற ஆற்றல்கள், எண்ணற்ற திறன்கள் வெளியில இருக்கு. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வந்துட்டு அதை எல்லாத்தையும் நோக்கி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து போனோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து முழுமை அடையும். அதுக்கேற்ற பர்பஸும் நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நாங்க சொல்றதும் வந்துட்டு நீங்க வந்து ஃபுல்லாவே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் இது ஓகே, இது ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண உங்களோட அந்த நிஜத்தை தெரியும். இந்த அளவில்லா ஆற்றல்கள், அளவில்லா பாசிபிலிட்டிஸ் வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு வந்து உணர்ச்சி பூர்வமாக உங்களால வந்து ஏத்துக்க முடியும். சீரியஸாவே அந்த அந்த ஒரு ஹைட் அண்ட் எமோஷன் நேற்று சொல்லியிருப்போம் வந்துட்டு, heightened emotions, low level emotions வந்து இருக்கும். அந்த நோக்கத்துல நீங்க இருக்கும்போது வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அது சீக்கிரமா போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த ஹைட்டன்ட் எமோஷன்ஸ்ல வந்து நீங்க இருக்கும்போது வந்துட்டு கிளியரா திங்க் பண்ண முடியும், கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், கிளியரா வந்துட்டு என்ன உங்களுக்கு பர்பஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து ஏத்துக்க முடியும். ஸோ அதுதான் அவர் வந்து அழகா வந்து அவர் புக்ல ரிப்பப்ளிக்ன்ற அந்த புக்ல வந்து இந்த கிரெகரி ஆஃப் கேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட், ஒரு அழகான நிஜம், எப்படி அந்த நிஜமும் வந்து ஸோ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளோட அறிவாற்றலும் சரி, நம்மளோட குரோத் மைண்ட் செட் அது எல்லாமே வந்து பெருசா போகும். இன்னொரு ஒரு கதை, நான் இந்த Meditation மூலமா Meditation பண்ண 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 என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில கதைகள் சொல்றேன் பாருங்க. திக் not ஹேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியட்நாமிஸ் துறவி, அவரும் நிறைய சொற்பொழிவு ஆற்றிட்டே இருப்பாரு. அப்போ வந்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ்ல மைண்ட்ஃபுல்னஸ் நேற்று பார்த்தோம்ல, நம்ம கான்ஷியஸா எப்படி இருக்கணும், மைண்ட்ஃபுல்லா எப்படி இருக்கணும், அப்புறம் வந்துட்டு கம்பேஷன், அதை பத்தி வந்து அவர் சொற்பொழிவு ஆற்றிருந்தார் கான்ஃபரன்ஸ்ல. அங்க நிறைய நல்லா அழகா போயிட்டு இருந்தது. அவரும் வந்து ஃப்ளோல போயிட்டே இருந்தாரு. அங்க ஒருத்தர் ஒரு வந்து ஒரு கோபமான ஆள் வந்து எழுந்துட்டு, சார் நீங்க சொல்றது எல்லாமே தப்பு, எல்லாரையும் நீங்க தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற எல்லா மக்களும் வந்து என்ன ஆச்சுன்னா வந்துட்டு ரொம்ப ஷாக்கா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வந்துட்டு அவர் எந்த அந்த திக் நாட் ஹான்ன்ற அந்த வியட்நாமிஸ் துறவி, அவர் ஒரு ஞானம் பெற்ற ஆசிரியர், மாஸ்டர்னு சொல்லலாம். அவர் வந்து சிரிச்சுட்டு, உங்களோட இதுக்கு ரொம்ப நன்றி சார், இன்னைக்கு தியானத்துல நீங்க சொன்ன இதை வந்து நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா ரொம்ப அழகா ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாரு. அந்த அந்த கத்துனார் இல்லையா, அந்த கத்துனவர் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, அவரும் கத்துவாரு, அவரும் வந்துட்டு ரியாக்ட் பண்ணிட்டு கத்த ஆரம்பிப்பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. பட் ஆனா வந்து அவர் இந்த மாதிரி சொன்ன உடனே இவரால் எதுவுமே பேச முடியல. அவர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாருல, இதுக்கப்புறம் நான் என்ன பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த வார்த்தையும் இல்லாம அமைதியா உட்காந்துட்டாரு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டு இந்த கான்ஃபரன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, ஏன் சார் அவர் அவ்வளோ கத்துறாரு, நீங்க ஏன் ரிட்டாலியேட் பண்ணல, நீங்க ஏன் திருப்பி கத்தல, திருப்பியும் வந்துட்டு செக்யூரிட்டி இருக்காரு அவங்க எல்லாம் சொல்லி அவரையும் வெளில வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தீப்பந்தத்தை இல்ல வந்து சூடான ஒரு இதை வந்து உங்களுக்கு தூக்கி போடும்போது அது சூடுன்னு தெரியுது, அதை வந்து நீங்க கேட்ச் பிடிப்பீங்களா? அதை விட்டு நகர்ந்து அப்படி போயிடுவீங்க, கரெக்டுங்களா? ஸோ கேட்ச், ஏன்னா நம்ம சூடை வந்து ஏத்துக்க மாட்டோம். அதை விட்டு நகர்ந்து போயிட்டு அதை போயிடுவோம், அதை தாண்டி போயிட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம், இல்லை எஸ்கேப் ஆயிட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அவர் சொன்னது. ஸோ அதுதான் நம்மளோட Meditation பண்ண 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 என்ன ஆகும்னா, நம்மளோட அந்த ரியாக்ட் பண்ணாம அவங்க சைட்ல, ஏன்னா அந்த மாதிரி எம்பத்தி, அவரோட ஞானம் அவ்வளவுதான், அவரோட இக்னோரன்ஸ் வந்து அவ்வளவுதான், அவரோட அறியாமை அவ்வளவுதான் இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன ப்ரே பண்ணிக்கலாம்னா அவருக்கு வந்து ஞானம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு, இல்லை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம் தவிர்த்து. அதுதான் அவர் அழகா சொல்ல வர்றாரு. இந்த ஒரு ஆக்டிவிட்டி, இந்த ஒரு எனக்கு வந்து மூளை இது ஆகும்போது கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட Meditation பண்ணும்போதும் நம்மளோட உள் ஆய்வு, நம்ம சுய ஆய்வு வந்து பண்ண ஆரம்பிப்போம். அப்போ நம்ம சுய ஆய்வு பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஃபீலிங் வர ஆரம்பிக்கும். நம்மளை பத்தி நம்ம தெரிய ஆரம்பிப்போம். நான் யார், இந்த உடல் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்ப ஆரம்பிக்கிறாரு. அந்த கேள்விகள் எழுப்ப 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 அந்த பயத்தோட அந்த கேள்விகள் வர, ஏன் அந்த பயம் வருது, ஏன் இந்த இது வருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேள்வி கேட்டு கேட்டு ஞானோதயமானவர் தான் ரமண மகரிஷி அவர்கள். ஸோ அவர் வந்து அந்த இந்த கேள்வி கேட்கும்போது வந்து பல ஆண்டுகள் வந்து இந்த பயத்தோட அந்த ஒரு ஞானம் பெற ஆரம்பிச்சாரு, என்லைட்மெண்ட் சொல்ல ஆரம்பிச்சாரு. பல வருஷங்கள் யாரோடையுமே பேசவே இல்லை. ஏன் அப்படின்னா பேசணும் அவசியமே இல்லை. நான் வந்து யார்கிட்ட போய் நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டில்னஸ் ஸ்டேட்லயே மலையிலேயே அந்த அருணாச்சலர் மலையிலேயே உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு அவரே வந்துட்டு அவரை வந்துட்டு உள்ளுணர்வோட சுய ஆய்வோட அவர் பண்ணிட்டே இருக்கும்போது மௌனம்தான் அவரோட உபதேசமா இருந்திருக்கு. அதை பார்த்து நிறைய பேர் வந்து அதை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. தியானம் வந்து ஒரு அறிவார்ந்த செயல்முறை, not an intellectual process. நம்ம இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறோம், ஒரு படிக்கிறோம், கத்துக்கிறோம், ஆர்வமோட கத்துக்கிறோம். ஸோ அது எல்லாமே தியானத்துக்கு உள்ள வராது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாமே தியானம் உரிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்திலே இருக்கும். பட் ஆனா அது தியானம் இல்லை. ஸோ நம்ம ஒரு அப்புறம் வந்து கான்சென்ட்ரேஷன், ஒரு வேலையை வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷன் ஒன் மைண்டட்னஸாக பண்ணும்போது அந்த வேலை வந்து ரொம்ப நல்லா திருப்தியாக நடக்கும். அந்த ஒரு கோடிங் பண்ணும்போதும் சரி, இல்லை ஆக்சுவலி ஒரு டிராயிங் பண்ணும்போதும் சரி, ரொம்ப அப்படியே அதோட வைப் கோடிங் சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு டிராயிங் பண்ணும்போதும் ரொம்ப அழகா வந்துட்டு ரொம்ப கான்சென்ட்ரேஷனா பண்ணிட்டே இருப்போம். பட் ஆனா அதுவும் அது வந்து தியானம் அல்ல. அப்புறம் சிந்தனை, நிறைய சிந்தனைகள் இருப்போம், ரொம்ப ஆர்வமா சிந்திப்போம், கான்டம்ப்ளேட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அதுவும் வந்துட்டு நமக்குரிய தியானம் இல்லை. அடுத்து வந்து நிறைய சாண்டிங் பண்ணுவோம், நம்ம ஓம் அப்படின்னு உட்காந்துட்டு பண்ணுவோம். அப்புறம் நிறைய மந்திரங்கள் சொல்லிட்டே இருப்போம். கோயிலுக்கு போனா இதெல்லாம் போயிட்டு அப்புறம் சும்மா உட்காந்துட்டு அதெல்லாம் சொன்னா அதுவும் சரி, இந்த தியானத்துக்கு மந்திரங்களை உச்சரிக்காமல் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்துட்டு தியானம் இல்லை ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் யோகா பண்றோம். நம்ம யோகா பண்ணும்போது, எக்ஸசைஸ் பண்ணும்போதும் அதுவும் சில பேர்லாம் வந்துட்டு நான் நிறைய பேர் சொல்லுவாங்க மெடிடேட் பண்றியா? இல்லை இல்லை, நான் யோகா பண்றேன், நான் வந்து எக்ஸசைஸ் பண்றேன், வாக்கிங் பண்ணுவேன், மைண்ட்ஃபுல்லாக வாக்கிங் பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே மெடிடேட் பண்ற மாதிரி தான், நான் வேலையும் கான்சன்ட்ரேஷனோட பண்ணுவேன். உண்மையிலேயே அதுவும் தியானம் கீழே வராது. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போதும் கான்சன்ட்ரேஷனோட, இந்த வெயிட்ஸோட, அந்த பாடியோட நம்ம மைண்ட்ஃபுல்லாக பண்ணும்போதும் அதுவும் Meditation அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அதுவும் மெடிடேஷனும் வேறு வேறு. ஸோ என்ன Meditation அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அப்புறம் நிறைய பிரார்த்தனைகள், நம்ம உட்காந்துட்டு மனசார அந்த பிரார்த்தனை போய் இது நடக்கணும், அது நடக்கணும், இது நல்லதா நடக்கணும் பத்தியே யோசிச்சுட்டே இருக்கும்போதும் அதுவும் வந்து தியானம் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு தியானம் இல்லை. அப்புறம் நம்ம மேரத்தான் ஓடுவோம், ஒரு 1.5 hour 2 hours கண்டினியூஸாக ஓடுவோம், கான்சன்ட்ரேஷனோட, மைண்ட் பாடியோட கனெக்ஷனோட. நிறைய அத்லெட்ஸ்லாம் வந்துட்டு ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக போவாங்க, அதுலேயே கான்சன்ட்ரேட் இருப்பாங்க, அந்த எனர்ஜி அதுக்கே கொடுத்துட்டே இருப்பாங்க, காலுக்கு, உடம்புக்கு, கைக்கெலாம். பட் ஆனாலும் சரி, ஏன்னா ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டே இருக்கிறதுனால தியானம் அந்த ஓட்டும் போதும், அந்த ஓடுற போதும், அந்த மேரத்தான் ஓடும் போதும் அதுவும் கிடையாது. ஸோ சம்டைம்ஸ் நம்ம விஷுவலைசேஷன் பண்ணி பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்போம். நம்ம செட் கோல்ஸ் அண்ட் விஷுவலைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது சொல்லிட்டு அந்த இதுவும் வந்துட்டு ஒரு தியானத்துக்கு உரியது இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு இது, அது மாதிரி கண்ணை மூடிட்டு நம்ம வந்து அப்படியே படுத்துட்டு அதை பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ அதுவும் வந்து தியானத்துக்கு உரியது இல்லை, தியானம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவோம். சில ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், ஒரு ஹாப்பியா இருப்போம், ஃபீலிங்கா இருப்போம், ஃபீல் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு அதெல்லாமே ஃபீல் பண்றோம், ஒரு ஆக்ஷன் நடத்துறோம், ஒரு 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 வேலையை பண்றோம், ஒரு எண்ணங்களை வந்து மாத்திட்டே இருக்கோம், எண்ணத்தை வந்து உற்று நோக்குறோம். ஸோ அதுவும் சரி, இந்த தியானத்துக்கு உரியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஹிப்னாசிஸ் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ், மசாஜிங், அது எல்லாமே சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ண வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆற்றலை கொண்டு வருவோம். ஸோ அதுவும் வந்து தியானத்துக்கு, அதுவும் தியானம் இல்லை அப்படின்னு சொல்றோம். தியானம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நம்ம சொல்றோம்ல, நம்ம மெயினான கோல் வந்து நம்ம ஒரு எம்டினஸ் ஸ்டேட்டுக்கு போகணும். ஸோ மனதின் அமைதியற்ற எண்ணங்களை முற்றிலுமாக நிறுத்தல் அல்லது முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணிட்டு எந்த ஆக்ஷனுமே பண்ணாம, எந்த ஒரு எதையுமே இல்லாம ஜஸ்ட் வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்ம உடன் இணைந்த நம்மை சுற்றியுள்ள புத்திசாலித்தனம் அந்த இது எல்லாமே வந்து சேர்ந்துதான் வரும் அந்த தியானம் அப்படின்னு சொல்றது. ஸோ நம்ம சுய ஆய்வு, நம்ம செல்ஃப் எக்ஸ்ப்ளரேஷன் அப்படின்னு சொல்லுவோம், உள்ள உள்நோக்கி பார்க்கறது. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எம்டினஸ் ஸ்டேட்டுக்கு போவோம். அந்த எம்டினஸ் ஸ்டேட் போனதுக்கு அப்புறம் நம்மளுக்காக உள்ள வந்து அதுவா வந்து அந்த குவாண்டம் புலனானது அந்த எனர்ஜி ஃப்ளோ நடக்கும், ஆற்றல் நடக்கும், அந்த உயர்ந்த ஆற்றல் நிலையெல்லாம் வந்து தொட ஆரம்பிக்கும், உள்ளார்ந்த அந்த ஃபீலிங்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அது மட்டும்தான் வந்து தியானம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பதாஞ்சலி முனிவர்கள் முன்னாடி சொல்லியிருக்காங்க, சித்த சித்தி நிரோதகா. ஸோ அந்த நிரோதகா, அந்த மோட்ச நிலை, அந்த நிரோதகா நிலையில வந்து நம்ம வந்து இருக்கும்போது அதுதான் உண்மையான தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய சொல்லியிருப்போம் அந்த இருத்தல் நிலை, பீயிங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பத்தி நெக்ஸ்ட் 2-3 நாள்ல பார்ப்போம், எப்படி அந்த பீயிங் ஸ்டேட்ல வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தியானம்ன்ற என்னன்னா அந்த பீயிங் ஸ்டேட்ல இருக்கிறது, சுய ஆய்வு அப்படின்னு சொல்லுவோம். நேற்றுலாம் பேசிட்டு இருந்தோம்ல. ஸோ அந்த செல்ஃப் எக்ஸ்ப்ளரேஷன், உள்நோக்கி பார்வை பார்க்கறது. ஸோ அப்போ எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம எம்டியா எந்த வேல்யூம் பண்ணாம, நான் இப்போ முன்னாடி எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தோம்ல, அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் எதையுமே வந்துட்டு பார்க்காம அழகா வந்துட்டு உட்காந்துட்டு எந்த மைண்ட் ஸ்டேட்டும் இல்லாம எதை பத்தியும் திங்க் பண்ணாம ஒரு எம்டி ஸ்டேட்டுக்கு போகும்போது உங்களுக்குள்ள வந்துட்டு அந்த சுய ஆய்வு, சுய எக்ஸ்ப்ளரேஷன், செல்ஃப் எக்ஸ்ப்ளரேஷன் சொல்ற அந்த திங்கிங் ப்ராசஸ், அதுக்கப்புறம் இன்ட்யூஷன், உங்களுக்கு மெசேஜஸ் வர்றது, அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் அந்த தியானத்துல. ஸோ அந்த ஒரு தருணம் தான் தியானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நம்ம ரொம்ப டீப்பா போக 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 ஸோ உங்களுக்கு அந்த விழிப்புணர்வு, அந்த பீயிங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம லேர்னிங், பீயிங், டூயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா கற்றல், அதுக்கேற்ற வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பீயிங் ஸ்டேட்ல இருக்கும். தியானம் பண்ணும் போதும் வந்துட்டு ஒரு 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 அந்த இருத்தல் நிலைக்கு போகும், அந்த பீயிங் ஸ்டேட்டுக்கு போகும்போது டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த ஸ்டேட்டுக்கு நீங்களா கொண்டு போய், அதுக்கப்புறம் உங்களோட சுய ஆய்வு. நான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, அந்த டாக்டர் ஜில் போல் டெய்லர் வந்து அவங்களோட உள்நோக்கி பார்வை, அந்த சோல் டச் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் வந்து எந்த டைம்ல அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்தப்போ அந்த ஒரு இது டைம்ல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப எதையுமே பத்தி நினைக்காம, எந்த சிந்தனையுமே எந்தையுமே பதற்றப்படாம, எதை பத்தி நம்ம இறந்துருவோமோ எதுவும் எதுவுமே யோசிக்காம அந்த உள்ள ஃபீலிங் அப்படியே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாடியில வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. சுவாசத்தை கவனிப்போம், ஜஸ்ட் வந்து அப்சர்வ் பண்ணிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வெற்றிடம்க்கு போவோம், அதுக்கப்புறம் சுற்றிலும் வெற்றிடம். ஸோ அவ்வளவுதான். சுத்தி இங்க நம்ம வந்து அந்த வெற்றிடம் வந்து அடைஞ்சிட்டோம்னா இதை சுத்தி இந்த நம்ம சுத்தி ஒரு வால் அப்படின்னு சொல்றது இருக்கும், அதை நோக்கி அதை அகற்றிடும், அதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் வந்து சுத்தி மரம் இருக்கும், நம்ம ஏரியாவும் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த ஊர் தெரியாது, சென்னை இல்லை பெங்களூர் எதுவுமே தெரியாது, அப்புறம் உலகம் யூனிவர்ஸ் எதுவுமே தெரியாம ஒரு இருட்டான நிலைக்கு போயிட்டு அந்த ஒரு எம்டி ஸ்டேட்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு அழகான தருணங்கள், ரொம்ப ஃபீலிங்கா இருப்பீங்க. உங்க உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும், உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு கொண்டு போய் அந்த ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரும் உங்க தியானம். ஸோ அதுதான் வந்து உண்மையான தியானம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் இந்த ஒரு எக்ஸாம்பிள்ஸ்லாம் முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னது. ஸோ அதே மாதிரி இந்த தியானம் பண்ண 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 அந்த திக்நாத் ஹான்ற அந்த பெரிய அந்த துறவி அவர்கள், அந்த ஆசான் அவர்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாம வெறும் ரெஸ்பாண்ட் பண்ணி வந்து அழகா அந்த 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 பெரிய ஒரு கேஆஸ் சுச்சுவேஷன், ஒரு பெரிய சண்டை போடுற தருணத்துலயும் வந்துட்டு ஒரு அழகா வந்து நான் பண்றேங்க thank you அப்படின்னு சொல்லிட்டு பண்ண விட்ட உடனே அது சுலபமா முடிஞ்சிருச்சு, ஃப்ரீயா முடிஞ்சது. ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்துலதான் வந்துட்டு இந்த தியானமும் வந்து உங்களுக்கு உங்களோட அனுபவங்களையும் உங்களோட கற்றுதலையும் வந்து பெருசா கொண்டு வரும். கடைசியில வந்துட்டு பகவத்கீதையில வந்து என்ன சொல்லுவாங்க, இவரு சொல்லுவாரு, கிருஷ்ணர் சொல்லுவாரு, தபஸ்விபியோ திகோ யோகி ஞானபியோ மி மத்யோ திகா கர்ணபியாஸ் அதிகோ யோகி தஸ்மத் யோகி பவார்ஜுனா. அர்ஜுனா கிட்ட சொன்னாரு, என்ன சொன்னாரு அப்படின்னா வந்துட்டு தபஸ் பண்றவங்க, ஓகேங்களா, தபஸ் பண்ணிட்டு அந்த இது பண்றவங்களை விட யோகி வந்து என்னன்னா வந்துட்டு உள்ளார்ந்து போயிட்டு அவங்கள யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்பஸ்ஃபுல் லைஃப்பை வந்து தியானத்தின் மூலமா வந்து கத்துக்கிறவங்க தான் யோகி. இந்த தபஸ் பண்றதை விட அந்த முனிவர்கள் அவங்களாம் விட அவங்க வந்து அந்த உள்நோக்கி பார்வை பண்ற அந்த யோகிகள் தான் வந்து ரொம்ப சிறந்தவர்கள். அப்புறம் புத்திசாலியா இருக்கிறவங்க, அதை வந்து இந்த ஞானோபியா அப்படின்னு சொல்றது வந்து அந்த ஞானம் மிகுந்த இருக்கிறவங்களை விட யோகி வந்து ரொம்ப சிறந்தவர்கள். யோகினா உங்களை அறிஞ்சு நீங்க எதுக்காக இருக்கீங்க, உங்களோட ரமண மகரிஷி அவர் சொல்ற போல ஒரு புக் எழுதியிருப்பார், நான் யார், who am I அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கேள்வி எழுப்பி நம்ம வந்து என்லைட்டடா ஆகும்போது அந்த யோகின்ற மோட்ச நிலைக்கு போவோம். அந்த ஒரு தருணத்துலதான் வந்துட்டு ஞானமா ரொம்ப வந்து இன்டெலிஜென்ட்டா இருக்கிற அந்த நிறைய உருவாக்குறவங்களை விட அந்த யோகியா இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப அழகான, ரொம்ப பெரியவங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்புறம் வந்து சடங்குகள் செய்பவர்கள். ஸோ நிறைய வந்து இந்த கர்மங்கள், நிறைய வேலைகள், நிறைய பூஜைகள் செய்யறவங்க, அவங்க எல்லாமே சடங்குகள் செய்யறவங்க, அவங்கள விடையும் யோகி தான் அற்புதமானவங்க. கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் சொல்லு, ஸோ நீயும் வந்துட்டு யோகியா மாறு. ஸோ என்ன கேக்குதோ, உன் உணர்வு என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வாழ ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அழகா பகவத்கீதையில ஒரு ஸ்டான்ஸால சொல்லியிருப்பாரு. ஸோ இத்துடன் இன்னைக்கு வந்து நம்மளோட கிளாஸ் முடிஞ்சிருச்சுங்க.